அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் இருநூற்றி இருபத்தி ஐந்திலிருந்து இருநூற்றி எட்டு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். எந்தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெரும் ஜோதி. சாருயிர்க்கு எல்லாம் தாரகமாம் பறை ஆருயிர்க்கு உயிராம் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள் எந்தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த பரந்த வெளியில் பலவிதமான அண்டங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். வள்ளல் பெருமானும் நிறைய அண்டங்களை பற்றி சொல்லியிருக்கிறாருன்னு முந்தைய பதிவுகள்லேயே நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த பற்பல அண்டங்கள்லையும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்ட அருட்பெரும் ஜோதி தான் நிறைந்து ஒளி வீசிக்கொண்டிருக்கிறது, நிறைவான ஒளியை வீசிக்கொண்டிருக்கிறது. எல்லா அண்டங்களிலும் இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் நிறைவான ஒளியை வீசிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு சான்றாக நம்ம வந்து மகாதேவ மாலையிலேருந்து ஒரு ரெண்டு பாட்டு படிக்கலாம். நடராஜபதி மாலையிலேருந்து ஒரு ரெண்டு பாட்டு. இந்த மகாதேவ மாலையிலேருந்து ரெண்டு பாட்டு வந்து எதுக்குன்னா, இந்த அனைத்து அண்டங்களிலும் அவர்தான் ஒளி வீசிக்கொண்டிருக்கிறார் அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு பாட்டு. நடராஜபதி மாலையில் வந்து ரெண்டு பாட்டு வந்து பலவிதமான அண்டங்கள், அதாவது எண்ண முடியாத அளவு அண்டங்கள் இருக்கின்றதை அதில் பதிவு பண்ணியிருக்கிறார். அதையும் பாடி இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை நிறைவு செய்வோம். அண்ட வகை எவ்வளவோ அவ்வளவும், அவற்றில் அமைந்த உயிர் எவ்வளவோ அவ்வளவும், அவைகள் கண்ட பொருள் எவ்வளவோ அவ்வளவும், அவற்றில் கலந்த கலப்பு எவ்வளவோ அவ்வளவும் நிறைந்தே விண்டகுமோர் நாதவெளி சுத்தவெளி மோனவெளி ஞானவெளி முதலாம் வெளிகளெல்லாம் நிரம்பி கொண்டு அதுவாய் விளங்குகின்ற சுத்த சிவ மயமே குலவு நடத்தரசே என் குற்றமும் கொண்டருளே.
இது வந்து மொதல் பாட்டு. இன்னொரு பாட்டு வந்து மகாதேவ மாலையில் என்ன பாடுறாருன்னா, அண்டங்கள் பலவாகி அவற்றின் மேலும் அளவாகி அளவாத அதீதமாகி பிண்டங்கள் அனந்த வகையாகி பிண்டம் பிறங்குகின்ற பொருளாகி பேதம் தோற்றும் பண்டங்கள் பலவாகி இவற்றை காக்கும் பதியாகி ஆனந்தம் பழுத்து சாந்தம் கொண்டேங்கும் நிழல் நிழல் பரப்பி தலைத்த ஞான கொழுங்கடவுள் தருவாகி குலவும் தேவே. சரி, நடரா நடராஜபதி மாலையில் என்ன சொல்கிறாருன்னா, பல அதாவது எண்ண முடியாத அளவு அண்டங்கள் இருக்குன்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாரு. அருள்நிலை விலங்கு சிற்றம்பலம் எனும் சிவ சுதாதீத வெளிநடுவிலே அண்ட பகிர் அண்டக்கோடிகளும் சராசரம் அனைத்தும் அவை ஆக்கல் முதலாம் பொருள்நிலை சத்தரொடு சத்திகள் அனந்தமும் பொற்பொடு விளங்கி புறப்புறம் அகப்புறம் புறம் இவ அகம் இவற்றின் மேல் பூரணாகாரமாகி தி தெருள்நிலை சச்சிதானந்த கிரணாதிகள் சிறப்ப முதல் அந்தமின்றி திகழ்கின்ற மெய்ஞான சித்தி அனுபவ நிலை தெளிந்திட வயங்கு சுடரே. சுருள்நிலை சுழலம்மை சுருள்நிலை குழலம்மை ஆனந்தவல்லி சிவ சுந்தரிக்கு இனிய துணையே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே. இன்னொரு பாடலில் ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியா அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடியே திருகலரு பல கோடி ஈசனண்டம் சதாசிவ அண்டம் எண்ணிறந்து திகழ்கின்ற மற்றை பெரும் சக்தி சத்தர் தம் சீரண்டம் என் புகழ்வேன். உரு உறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்த மெய்த்தந்தையே மணிமன்றின் நடுநின்ற ஒரு தெய்வமே எல்லாம் வல்ல நடராஜபதியே. பாருங்கள், இந்த ரெண்டு பாடல்கள்லையும் எத்தனை விதமான அண்டங்கள் இருக்குன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு பாருங்கள். ஸோ இப்போ நான் சொன்ன விளக்கங்கள் இந்த முதல் இந்த இந்த ரெண்டு வரிகளுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். அடுத்த ரெண்டு வரிகளில் என்ன சொல்கிறாருன்னா, சார் உயிருக்கு எல்லாம் தாரகமாம் பறை ஆறு உயிருக்கு உயிராம் அருட்பெரும் ஜோதி. அதாவது இறைவனை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்கள், இறைவனை சாராமல் வாழக்கூடிய உயிரினங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்கிறாரு. அப்படி தான் இந்த நம்ம உள்ளார்ந்த அர்த்தம் அதுதான் இருக்குது. வெளியே வந்து என்ன சொல்கிறாருன்னா, சார் உயிர்க்கெல்லாம் தாரகமாம் பறை. பறை அப்படின்னு இங்கே என்ன சொல்கிறாருன்னா, பறைனா பறையாகிய மாயை. இந்த மாயை வந்து மனதை இடமாக கொண்டு செயல்படுவது. சரி, அதுக்கு ஆதாரமாக ஒரு பாட்டை நான் பாடி உங்களுக்கு விளக்குறேன்.
அதே மாதிரி ஆறு உயிருக்கு உயிராக வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்காருன்னு சொல்லி மகாதேவ மாலையிலேருந்து ஒரு ரெண்டு பாட்டை பாடலாம். சரி, முதல்ல இதுக்கு பொருள் விளக்கம் என்ன அப்படின்னா, இறைவனை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்களுக்கெல்லாம் இந்த பறையாகிய மாயையே அதுக்கு ஆதாரமாக விளங்கி அருள் செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு ஆதாரமாக இருக்கின்றார். அப்போ அந்த இறைவனை சாராமல் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு இந்த பறையாகிய அந்த மாயை அவர்களை பிடித்து இந்த உலகாதாய, அதாவது உலக வாழ்க்கையிலேயே கட்டுண்டு அதிலேயே உழலச் செய்து அவர்களை மாய்ந்து விடுமாறு செய்கிறது. அப்போ இறைவனை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்கள், அதாவது இறைவன் மீது பக்தி செய்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பக்தி செய்து அவரை அனுதினமும் அவரை தொழுது அவர் மேலேயே ஒரு பிடிப்போடு வாழக்கூடியவர்களுக்கு இந்த மாயை, இந்த பறையாகிய மாயையின் வேலைப்பாடுகள் எதுவுமே செல்லுபடி ஆகாது. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு அஞ்சு ஆறு பதிவுகளுக்கு முன்னாடி பார்த்தோம், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த மாயையை வந்து ஆச அடக்கி ஆசனமாக்கி அமர்ந்து இருந்தார். ஆசை அதாவது ஆசனமாக்கி அடக்கி அமர்ந்தார், அமர்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்போ மாயை வந்து யாரெல்லாம் இறைவனை சார்ந்து வாழ்கிறார்களோ, எந்த ஜீவர்களெல்லாம் இறைவனை சார்ந்து வாழ்கின்றனவோ அங்கு மாயையின் வேலைப்பாடு ஒன்றும் செல்லுபடி ஆகாது. அப்போ இதில் வந்து மறைந்திருக்கிற பொருள் என்னென்னா, இறைவனை சாராமல் வாழக்கூடிய உயிரினங்கள் அனைத்தும் மாயையின் பிடியில் கட்டுண்டு உலக வாழ்க்கையிலேயே உழன்று செத்து மடியும். இதுதான் இதில் வந்து உள்ள அந்த அர்த்தம். இதுக்கு சான்றாக இந்த பறையாகிய மனம், பறை வந்து இந்த மனத்தை தான் இடமாக கொண்டு செயல்படுதுன்றதுக்கு அகவல்லே ஒரு பாட்டில், பறை ஒளி என் மனப்பதியினில் விரித்தே அரைசது இயற்றனும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, இறைவன் வந்து உயிருக்கு உயிராக தான் விளங்குறான் அப்படின்றதுக்கு நம்ம மகாதேவ மாலையிலே ஒரு ரெண்டு பாட்டு இருக்கு. என் உயிர் நீ, என் உயிருக்கு ஓர் உயிரும் நீ, என் இன் உயிர்க்கு துணைவன் நீ, என்னை ஈன்ற அன்னை நீ, என்னுடைய அப்பன் நீ, என் அரும்பொருள் நீ, என் இதயத்து அன்பும் நீ, என் நன்னெறி நீ, எனக்கு உரிய உறவு நீ, என் நற்குரு நீ, என்னை கலந்த நட்பு நீ, என் தன்னுடைய வாழ்வு நீ, என்னை காக்கும் தலைவன் நீ, கண்மூன்றும் தலைத்த தேவே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இன்னொரு பாடல்லையும் என்ன சொல்கிறாருன்னா, உலகநிலை முழுதாகி ஆங்காங்கு உள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளிதானாகி கலகநிலை அழியாத காட்சியாகி கதியாகி மெய்ஞான கண்ணதாகி இலகு சிதாகாசமாய் பரமாகாச இயல்பாகி இணையொன்றும் இல்லாதாகி அழகில் அறிவானந்தமாகி சச்சிதானந்தமயமாகி அமர்ந்த தேவே. இந்த ரெண்டு பாடல்கள்லையும் பார்த்தீங்கன்னா உயிருக்கு உயிராகத்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் விளங்குதுன்றது தெரியுது. ஸோ இப்போ இந்த வரிகளுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெளிவாயிருது. சார் உயிர்க்கெல்லாம் தாரகமாம் பறை ஆறு உயிருக்கு உயிராம் அருட்பெரும் ஜோதி. அதாவது இறைவனை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்களுக்கெல்லாம் பறை ஆகிய மாயையே ஆதாரமாக விளங்குகின்றது. இறைவனை சாராமல் வாழக்கூடிய உயிரினங்களுக்கெல்லாம் பறை அவர்களை உலக விஷயங்களில் அழுத்தி அதிலேயே உழன்று அதிலேயே இருந்து இருக்குமாறு செய்து விடுகிறது. அங்கேயே இருந்தால் என்னாகும்? மரணித்து விடுவார்கள். அங்கேயே சுற்றி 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 அவங்களுக்கு வந்து அந்த உண்மை விளக்கம் தெரியாமல் அங்கேயே இருந்து அதுதான் இது மட்டுமே போதும் அப்படின்ற நிலைப்பாடில் இருக்குமாறு அந்த மாயையை செஞ்சிடும். இறைவனை சார்ந்து வாழும்போது அந்த அதே அந்த மாயையே வந்து என்ன பண்ணுது? அப்படியே ஆதாரமாக மாறிடுது. இறைவனை அடைவதற்கு ஆதாரமாக அதே ஒரு பேஸாக மாறிடுது அப்படின்னு சொல்லி தான் இங்கே பதிவு பண்ணுறாரு. மேலும் அதுபோல் விளங்கக்கூடிய உயிரினங்களுக்கு அந்த இறைவன் வந்து ஆறு உயிருக்கு உயிராகவும் விளங்குது அப்படின்னு தான் இங்கே பதிவு பண்ணியிருக்கிறார். நான் சொன்ன இந்த விஷயங்கள், இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.